திருவெளிப்பாட்டு நூல் எட்டாம் அதிகாரம் ரெண்டு.
கடவுள் முன் நின்று கொண்டிருந்த ஏழு வானதூதர்களை கண்டேன்.
ஏழு வானதூதர்கள், ஏழு பேர் என்பது ஒரு முழுமை, ஒரு அடையாளம் அப்படிங்கிறதான் சொல்லுவான்.
அடையாளம் அப்படி சொல்லுவாங்க.
ஏழு என்பது ஒரு நிறைவை சுட்டி காட்டுகிறது.
முழுமை
இந்த ஏழு பேர் வந்து தலைமை அல்லது முதன்மை தூதர்களாக இருந்தார்கள் என்று நமக்கு பாரம்பரியம் சொல்லுகிறது.
முதன்மை தூதர்கள்.
அதே மாதிரி விவிலியத்திலும் ஆதாரங்கள் இருக்கிறது. குறிப்பாக மிக்கேல், கபிரியேல், ரஃபேல்.
கண்டிப்பாக.
மிக்கேல் என்றால் வல்லமை, கபிரியேல் என்றால் நற்செய்தி.
கபிரியேல் என்றால் நற்செய்தி, ரஃபேல் என்றால் குணப்படுத்துதல்.
இதற்கு அடுத்து வந்து உரியேல் அப்படிங்கிறவர்.
உரிய
உரியேல் என்பது இந்த த முதன்மை தூதர்களில் ஒருவர். அப்ப உரியேல் என்றால் என்ன பொருள்? இறைவனுடைய ஒளி.
ஒளி,
எங்கெல்லாம் இருள் சூழ்ந்திருக்கிறதோ அந்த இருளை நீக்கி ஒளியா ஒளியை கொண்டு வருகின்ற ஒரு பணியை செய்கிறவர் தான் இந்த உரியேல்.
அங்கெல்லாம் ஒளியை பணி செய்கிற உரியேல்
இது நான்காவது த முதன்மை முதன்மை தூதர்.
முதன்மை வானதூதர்
ஐந்தாவது முதன்மை தூதர் ராகுவேல்.
ரகுவேல். ஓகே,
ராகுவேல். இந்த ராகுவேலுடைய பணி என்ன? இவர் இறைவனின் நண்பர். கலால் யாகுவே என்று ஆபிரகாமை சொல்லுவார்கள். யாவே என்றால் இறைவன். அரமே மொழியில வந்து கலால் என்றால் நண்பன் என்று பொருள். கலால் யாகுவே, கலால் அல்லா, அல்லாஹ், அல்லால் என்று கூட சொல்வார்கள் இஸ்லாமியர்கள்.
யாகுவே
கலால் அல்லா, அதாவது உருது மொழியில் அல்லது அரபி மொழியில் வந்து கலால் என்றால் கலீல், கலீல், கலீல் யாகுவே.
கலீல்
கலீல் என்றால் நண்பன் என்று பொருள், கலீல்.
நண்பர், நண்பர். ஓகே,
அப்ப இறைவனின் நண்பன் ராகுவேல். இவர் நண்பன் என்பது மட்டுமல்ல, நீதியுடனும் ஒருமைப்பாட்டுடனும் தொடர்புடையவர்.
தெய்வ
இப்போ எங்கெல்லாம் நீதிக்கு பங்கம் ஏற்படுகிறதோ, ஒருமைப்பாட்டிற்கு பங்கம் ஏற்படுகிறதோ, அதை சரி செய்கின்ற முதன்மை தூதர் யார்?
ஒருமைப்பாட்டிற்கு பங்கு ஏற்படுகிறதோ அதை சரி செய்ய ரகுவேல். ரகுவேல்
ராகுவேல். அதுக்கடுத்து இப்போ அஞ்சு பேர் முடிச்சிருக்கிறோம்.
முடிஞ்சது.
ஆறாவது பேர் பராகியல். இந்த பராகியல் என்றால் ஆசீரும் எதிர்காலத்தில் நல்லது நடக்கப் போவதை சுட்டி காட்டுகிறவரும் இந்த பராக்கியல்.
ராகேல்.
பராக்கியல் ஆசீர் அளிக்கிறவர், நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று முன்னறிவிக்கிறவர், இவர் தான் பராகியல்.
ஓகே, முன்னறிவிக்கிறவர்.
ஏழாவது நபர், ஏழாவது தலைமை தூதர் அல்லது முதன்மை தூதர் சலாஃபியேல் ஆர் சலாத்தியல்.
சலாஃபியா சலாத்திய
சலாத்தியல். இப்போ இவருடைய நோக இவருடைய பணி என்ன? இறைவேண்டல், புகழ்தல் அல்லது வாழ்த்து, ஹோலி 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 அப்படின்னு சொல்லும்ல, அலேலுயா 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 அப்படின்னு மும்முறை வானத்தூதர்கள் எல்லாம் மூன்று முறை பாடினார்கள், ஆண்டவருக்கு புகழ் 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 என்று.
அப்படின்னு பாடுறவர். புகழ்பாட்டு
இப்படி புகழ் பாடுகிறவர்கள், இறைவனுக்கு வழிபாடு நடத்துகிறவர்கள், இறைவனுக்கு இறைவேண்டல் செய்கின்றவர்கள் தான் இந்த கடைசியில் வருகிற சலாத்தியல்.
சலாத்திய.